அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுக்கா காந்தப்பாளையம் கிராமம் சீனந்தல்ல இருக்கிற ஒரு இரண்டாயிரம் வருட பழமையான ஒரு சிவ திருத்தலம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பருவதமலை கிரிவல பாதையில் தான் இருக்கோம். இந்த சிவ திருத்தலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாயிரம் வருட பழமையான ஒரு சிவ திருத்தலம் இந்த கோவில். ஸோ இதோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் பரப்பளவில் இந்த கோவிலோட வளாகம் இருந்திருக்கு. ரொம்பவே ஒரு சிதிலம் அடைஞ்ச நிலையில தான் இருக்குது இந்த கோவில். பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த கோவிலோட தூண்கள் தான். டோட்டலாக ஒரு இருபத்தி ரெண்டு வாசக்கால் தூண்கள் இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சிதிலம் அடைஞ்ச நிலையில தான் இருக்குது. சிலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா சிதிலம் அடைஞ்ச நிலையில தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே இங்கே இருந்த தூண்கள் தான், சரிங்களா? இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மூலவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர் தான் இந்த கோவிலோட மூலவர். அவரை பார்க்க போக போகிறோம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சோழர் காலத்தில் வந்து கட்டப்பட்ட ஒரு சிவ திருத்தலமாக சொல்கிறாங்க. இந்த கல்லில் பார்த்திங்கன்னா நந்தி பகவான் வந்து பார்த்திங்கன்னா பருவதமலையை நோக்கி, இதுக்கு நேராக பருவதமலை இருக்குது. ஸோ இந்த பருவதமலையை நோக்கி வந்து இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா வணங்குற மாதிரி தான் அந்த சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே இது வந்து சிதிலம் அடைஞ்ச ஒரு நிலை தான். சிதிலம் அடைஞ்ச நிலையில் இருக்குது தான். இந்த சிலைகள் எல்லாமே உடஞ்ச நிலையில் உடஞ்சி போச்சு. இது எல்லாமே உடஞ்ச நிலையில தான் சும்மா வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா தான் இருக்குது. பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ எல்லாமே சும்மா தான் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு வழிபாட்டு தலமாக இருந்த ஒரு காலம் தான் இது. இப்போ தற்சமயத்தில் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் கல்லால் மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து உள்ள மூலவர் பார்க்குறதுக்கான ஒரு சின்ன வாசப்படி. ஸோ உள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம அதுக்கு இங்கே வந்தது கிடையாது. பரவாயில்ல, லைட் வசதியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. தூண்கள்லாம் வச்சு நல்லா ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிலையில தான் இருக்குது. ஸோ மூலவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிதிலம் அடைஞ்ச நிலையில இருந்தனால இங்கேருந்து மூலவர் எடுத்து வேற ஒரு இடத்துல வந்து வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையுமே பார்க்குற பார்வை எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு சிம்பல், எல்லாமே ஒரு ஒரு சாமியோட வரைபடங்கள் தான். எல்லா தூண்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள் ஆஞ்சநேயர் மாதிரி, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவான், இந்த பக்கம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாமி, இங்கே ஒன்று இருக்கார். எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு ஒரு தூண்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சிலைகளை வந்து வடிவமைச்சிருக்காங்க சோழர் சோழர் காலத்தில். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமையான வந்து பல்லிலாம் வந்து பார்க்க முடியும்னு நினைக்கிறேன் நம்மளால். ஒரு அஞ்சு தலை நாகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கண்ணில் தெரியுமா என்னன்னு தெரியல. தெரிஞ்சாலுமே ரொம்ப நல்ல விஷயந்தான், பார்ப்போம். இங்கே இருக்குது பாருங்கள், இதான் வந்து காட்டு காட்டு பலின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து மாதிரி ஒரு பழமையான சிவ திருத்தலை தான் நம்மளால் பார்க்க முடியும்.
இப்போ நம்ம வந்து மூலவர் இருந்த இடத்துக்கு தான் நம்ம வரப்போகிறோம். இதுதான் வந்து மூலவர் அமர்ந்திருக்க ஒரு அறை. உள்ளே போவோம். யாரும் இல்லை, மூலவரும் இந்த இடத்துல கிடையாது. அவர் எடுத்து வேற ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சிதிலமடைஞ்ச நிலையில தான் இருக்குது. மொத்தமே சிதிலமடைஞ்ச நிலையில இருக்குது. எல்லாமே கருங்கல், எல்லாமே கருங்கலால் செய்யப்பட்ட ஒரு இடம். இங்கே தான் வந்திருக்கோம். மூலவர்கிட்ட வரோம். இருக்கான்னு தெரியல உள்ளே. ஸோ உள்ளே வந்து தீபம் மட்டும் பண்ணிகிட்ருக்காங்க, தீபம் போடுறாங்க. ஸோ தீபம் போட்டுட்ருக்க இடம் தான் இது. இங்கே தான் வந்து மூலவர் அமர்ந்திருக்க ஒரு இடம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வழிபாட்டு தலமாக இப்போ தற்சமயம் இல்லை, அவர் எடுத்து வேறு இடத்துல வச்சுருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விமானம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்கலால் கட்டி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு விமானம் மேலே இருக்குது. பார்க்கவே ரொம்ப ஒரு வியப்பான ஒரு நிலை. நம்மளால் இந்த வீடியோவில் உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா மூலவர் அமைஞ்சிருந்திருக்காரு. இந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெய் நெய் தீபம் போட்டுட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட பெரிய விமானம். இந்த விமானத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மூலவர் அமைஞ்சிருக்காரு. இதெல்லாம் வந்து அந்த காலத்தோட பணிகள். நீங்களே இந்த சிமெண்ட்டெல்லாம் வச்சு நீங்களே உங்களாலே சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் சுண்ணாம்பு கல்லில் வச்சு செஞ்ச ஒரு கட்டிடக்கலை தான். இந்த காலத்தில் கட்டிடக்கலையே இது கிடையாது. இது எல்லாமே அந்த காலத்தில் ஒரு செஞ்ச ஒரு கட்டிடக்கலை தான். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த விமானம் எவ்வளோ பெருசாக இருக்குன்றத மட்டும் பாருங்கள். எல்லாமே சின்ன சின்ன செங்கல். அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சியில் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோவில் தான். இந்த செங்கல் இந்த வீடியோ வச்சு உங்களால் ப்ரூவ் பண்ண முடியும். நம்ம அப்படியே வெளியில் போவோம். ரொம்ப பயமாக இருக்குது, யாருமே கிடையாது. பருவதமலைக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்களே தவிர யாரும் இந்த கோவில் யாருக்கும் தெரியாது. இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரெண்டாயிரம் வருட பழமையான ஒரு சிவ திருத்தலம்னா நம்ம இந்த சிவ திருத்தலத்தை நம்மளால் சொல்ல முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இருக்குது, கோவிலோட சுற்றுவட்ட பாதையில் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். இடத்துக்கு இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காட்டுப்பள்ளி தான். இங்கே ஒரு பெரிய காட்டுப்பள்ளி இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். பெரிய காட்டுப்பள்ளி. இதுவுமே வந்து மிகப்பெரிய ஒரு காட்டுப்பள்ளி இது. இங்கே பாருங்கள், திருவண்ணாமலை மரத்தில் வில்வ மரத்தில் உங்களால் பார்க்க முடியும், பார்க்க முடியாதுன்ற ஒரு நிலைமையில் இருப்பீங்க. ஸோ அந்த பள்ளி இங்கே பார்த்துக்கலாம் நீங்கள். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மூலவர் அங்கே நம்ம பார்த்த மூலவர் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வரைக்கும் இந்த இதன் வழியாக தான் நம்மளால் மூலவர் பார்க்க முடியும். இந்த எல்லாவுடைய சிவன் ஆலயத்திலும் சரி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கருவறைக்கு நேராக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடம் தான் இது. ஓகேங்களா? நம்ம ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சிவ திருத்தலம், நான் அதுவும் நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுக்காவில் இருக்கிறதுன்றது ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலை தான். இது எந்த மாதிரியான ஒரு சிலைன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா பயமாக இருக்குது. இந்த இடத்துல ஏதோ ஒரு பாம்பு இருக்கிற மாதிரி ஒரு சவுண்டு. இது ஒரு சிலை தான், ஆனால் இது எந்த மாதிரியான ஒரு சிலைன்றது யாருக்குமே தெரியல. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சாமி இருக்கார், இங்கே ஒரு சாமி இருக்குது. இது என்ன ஒரு வடிவம்னே தெரிய கிடையாது. அந்த காலத்தோட வடிவம். இதை அப்படியே எடுத்து கீழே வச்சுருக்காங்க. இடத்துக்கு இடத்துக்கு எல்லா இடத்துலையுமே சிம்பல், எல்லா இடத்துலையுமே சிலைகள் வடிவமைப்பு தான். அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சியில் பண்ண ஒரு சிலைகள் வடிவமைப்பு. இங்கே ஒரு சிலைகள் இருக்குது, இந்த சைடில் இருக்குது, இங்கே இருக்குது. பார்க்குற இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இதுதான். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலோட வெளிப்புற அமைப்பு, வெளியில தான் போக போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் சிலை மாதிரி வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அந்த காலத்தோட சிலை வடிவமைப்பு. தஞ்சை பெரிய கோவிலில் உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த உடைய வடிவமைப்பு தான் அந்த வடிவமைப்பு. உள்ள என்ட்ரன்ஸ் சிவனை பார்க்க போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு இந்த மாதிரி அம்மன் சுவாமி வச்சுருக்காங்க. இந்த கோவிலோட பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நில பரப்பளவு, சுமார் வந்து ஒரு ஏக்கர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்பவே சிதிலமடைஞ்ச நிலையில தான் இருக்குது இந்த சிவ திருத்தலம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் கருங்கற்கள் தான். அந்த காலத்தில் செய்யப்பட்ட வெறும் கருங்கற்கள் தான். ரொம்பவே சிதிலமடைஞ்ச பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேலே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடியில இருந்து மரம் மரமே வளர்ந்துருக்கு மேலே. உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம். மரம் இந்த கோவிலுக்கு விமானத்துக்கு மேலே வந்து மரமே வளர்ந்துருக்கு. நம்ம உள்ளே போயிட்டு கருவறையிலேருந்து பார்த்த விமானம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விமானம் தான். இந்த சிலைகள்லாம் பாருங்கள், தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கிற மாதிரி. இங்கே பாருங்கள் விநாயகர் சுவாமி இங்கே அருள் பாலிக்கிறார். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அம்மன், இந்த பக்கம் இந்த திரௌபதி அம்மன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துவாரபாலகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. எல்லாமே அந்த காலத்தில் செய்யப்பட்ட ஒரு வழிபாட்டு தலம் தான் இது எல்லாமே. அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விநாயகர் இருந்திருக்காப்புல. நீங்கள் பாருங்கள், நம்ம அந்த உள்ள என்ன சிலை இருக்குன்றது எல்லா கோவிலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பேர் தான் எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பேர்லாம் எழுதுறதுக்கான அந்த இதெல்லாம் கிடையாது. முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ன சுவாமி இருக்காருன்றது வெளியிலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வரைபடம் மூலமாகவே நமக்கு வந்து தெரிய வந்துடும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் இல்லை. இந்த இடத்துல இருந்த விநாயகர் எடுத்து வேற ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் இங்கே தான் இருந்திருக்காரு. இது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சிதிலமடைஞ்ச நிலையில் இருக்குதுன்னு இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து ஒரு டேமேஜான ஒரு நிலையில தான் இருக்குது. இதுதான் அந்த விமானம், இந்த கோவிலோட விமானம் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் உடஞ்சி கீழே விழுந்துடுச்சு. வெளியிலேருந்து வரும்போதே அந்த ஐயா சொல்லியிருந்தார், உள்ளே போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க, நிறைய பாம்புலாம் இருக்குது, பாம்புலாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாப்புல. ஸோ கண்டிப்பாக நம்ம பார்வைக்கு அது கிடைக்குமா என்னன்றது நமக்கு தெரியல. ஸோ வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோவில், சிவ திரு சிவ திருப்பாட்டு தலத்தில் வந்து துர்க்கை அம்மன்லாம் இருப்பாங்க இல்லைங்களா. ஸோ துர்க்கை அம்மனோட சிவ வழிபாட்டு தலம். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரைபடங்கள் வந்து சிலை மூலியமாக வந்து நமக்கு வந்து காண்பிச்சிருக்காங்க. உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விமானமும் ஒரு இதில் தான் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா மூலவர் இடத்துலேருந்து வரக்கூடிய அபிஷேக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வரும். இந்த இடத்துல தான் வந்து நம்ம சேமிப்பது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இந்த இடத்துல இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனோட கோவில். இதுதான் வந்து உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பெரிய பாம்புடைய சட்டை இருக்குது. சட்டைன்னா இந்த பாம்புடைய ஒரு மிகப்பெரிய தோல் தோல் இந்த இடத்துல உறிஞ்சிருக்கு. அஞ்சு தலை நாகம் இருக்குன்னு சொல்லியிருக்க இடம் இதுதான். இங்கே பாருங்கள், இது தெரியுது. ஸோ நம்ம கண்ணுக்கு இங்கே தென்படலை. ஸோ இருந்தாலுமே நமக்கு ரொம்ப பயமாக தான் இருக்குது. பார்த்தாலும் பரவாயில்லை. ஆனால் இந்த இடத்துல பார்க்குற அளவுக்கு இந்த இடத்துல இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த பாம்பு. இங்கே பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது இருக்குது பாருங்கள், இங்கே தான் அந்த சட்டை உறிஞ்சிருக்கு. கண்ணில் தெரியாத வரைக்கும் ரொம்ப நல்லது. தெரிஞ்சிச்சுன்னா நம்மளால் இங்கே இருக்க முடியாது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உழவார பணி இன்னும் கொஞ்சம் நாட்டில் வந்து நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியும், மக்களால் முடியும். அந்த வீடியோ வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறது மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட பணிகள் வந்து தொடரும். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ்நாடு அரசுக்கோ ஊர் பொதுமக்களுக்கோ இதனுடைய செய்திகளை வந்து நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும். ரொம்ப பழமையான ஒரு சிவ திருத்தலம், ஒரு இரண்டாயிரம் வருட பழமையான ஒரு சிவ திருத்தலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உங்களால் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஓகேங்களா? ரொம்ப பழமையான சிவ திருத்தலம், மன்னர்கள் ஆட்சியில் கட்டப்பட்ட சிவ திருத்தலம்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டாயிரம் வருடம் பழமையானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இடிஞ்ச நிலையில தான் இருக்குது. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சிவ வழிபாட்டு தலமாக மாற்றுவோம் மாற்றுறோம். இது என்னால் முடியாது, எப்பவும் சொல்கிறது மாதிரி தான் உங்களுக்கு. உங்களால் இங்கே பாருங்கள், இங்கே போகிற கண்கொள்ளா காட்சி, கல்வெட்டு பாருங்கள். இது என்ன எழுதியிருக்காங்கன்னு எனக்கும் தெரியல. இந்த இடத்துல இருக்குது கல்வெட்டு போட்டு எரேஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. குடைவரை கோவில், குடவரை கோவில் அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியுது. அதுக்கப்புறத்தில் இந்த பக்கமும் ஒன்று எழுதி வச்சுருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரோட பேரா இல்லை இந்த சிவ வழிபாட்டு தலத்தோட பேரான்னு தெரியல. இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. ஒரு பழமையான ஒரு சிவ திருத்தலம். மரத்துக்கு இந்த கோவிலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா புங்க மரம் எல்லாமே இதுக்குள்ளே வந்து இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பாம்புகளுடைய நடமாட்டங்கள் நிறைய இருக்குது, ரொம்பவே நிறைய இருக்குது. நான் வந்ததுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டுலேருந்து மூன்று வரைக்கும் பார்த்தாச்சு இந்த இடத்துல பாம்புகளோட குட்டி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளே போக போகிறோம். இங்கே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரனோட உள்ளே இருக்கிற ஒரு சிலை வடிவமைப்பு தான் பார்க்க போகிறோம். இதுவும் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாயிரம் வருட ஒரு பழமையான சிவ திருத்தலம். நிறைய பல்லிகளோட ஓசைகள் அதிகம் இந்த இடத்துல. உள்ளே போகிறதே ஒரு பழமையாக ஒரு பயமாக இருக்குது. இருந்தாலும் சரி பரவாயில்ல, சிவன் இருக்கார், பார்த்துக்கலாம். பெரிய பெரிய பல்லி ரொம்பவே பெருசாகவே இருக்குது.
அந்த டிஸ்கவரி சேனலில் பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீல். இங்கே பாருங்கள், ரொம்ப பெருசு, முதலை வடிவமைப்பில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே பெருசு பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காது. என்னை பார்த்துட்டு அது போகக்கூட இல்லை. ஸோ அப்படியே இருக்காது. இது என்ன ஒரு ரீசன்னு தெரியல. பார்த்துட்டு என்னை வர மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. இங்கே தான் வர மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தில்லை நடராஜர்னு நினைக்கிறேன் அவர். தில்லை நடராஜரோட சிலை வடிவமைப்பு தான் இவர். தில்லை நடராஜர் தான். இந்த மாதிரியுடைய சிலை அமைப்புலாம் நீங்கள் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே முடியாது. கண்டிப்பாக சொல்கிறேன், இதனுடைய சிலை அமைப்புகள் எங்கேயும் பார்க்க முடியாது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு முகத்தோட வந்து வடிவமைப்பு கொடுத்து இங்கே பார்த்துட்டு இருக்காப்புல. ஒரு மயிலோட வாகனத்து மேலே உட்கார்ந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார். ஒரே கல், ஒரே கல்லில் தில்லை நடராஜர் வந்து வளைஞ்சிருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சிதிலமடைஞ்ச நிலையில தான் இருக்குது. தொட்டாலே உடையிற நிலையில இருக்குது. சரி போதும், இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது. யாருமே இல்லை, யாருமே இல்லாத ஒரு இடத்துல தான் இருக்கும். இங்கேயுமே நிறைய கல்வெட்டுகள் தான். நினைச்ச இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு தான் நிறைய வச்சுருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் இல்லைன்ற ஒரு பயத்தை விட நம்ம உள்ள அதிக நேரம் இருக்கக்கூடாதுன்ற ஒரு பயம் எனக்கு ரொம்பவே மனசுக்குள்ளே தோண்டிகிட்டு இருக்கு. நம்ம அடுத்தது உள்ள அந்த வெளிக்கட்டமைப்புலாம் எல்லாமே பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட சுற்றுவலை அமைப்பு, காம்பவுண்டு சுவருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த பாதுகாப்பு அமைப்பு தான் இது எல்லாமே. காலப்போக்கில் இது எல்லாமே எந்த ஒரு கற்தூண்களும் இல்லை. எப்படி போச்சு எங்கே இருக்குன்றது இல்லை. சில கற்கள் மட்டும் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ரொம்பவே ஹைட்டாக இது வந்து பராமரிப்பு பண்ணியிருக்காங்க. தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகள்லாம் கிடையாது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோமாதா மாடுகளை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இதை வந்து வச்சு ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுமார் ஒரு ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் தான் இருக்குது. இந்த கோவிலோட பணிகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கோவிலோட பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணிகள் தொடரும் தொடரும்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அந்த கோவிலோட பணிகள் வந்து தொடர்றது கிடையாது. இந்த கோவில் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக அறநிலையத்துறையாக இருக்கட்டும், இல்லை தொல்லியல் துறையாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பார்வை எல்லாம் எந்த டைமில் வந்து கீழே விழுன்றது தெரியாது. சும்மா வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இதோடைய வடிவமைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா வச்சுருக்காங்க. ஸோ அந்த கோவில் இதையும் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். இதுவும் ஒரு வழிபாட்டு தலம் தான். எல்லாமே ஒரு வழிபாட்டு தலம் தான். இங்கேருந்து மூலவர் எடுத்துன்னு போய்ட்டு தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த இடத்துல வச்சுருக்காங்க. இது ஃபுல்லுமே பாருங்கள், இதுதான் அந்த கோவிலோட அமைப்புகளே இதுதான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே பருவதமலை இங்கேருந்து நேராக தெரியும். இதுதான் அந்த பருவதமலை. நேராக அங்கே இருக்குது பாருங்கள், அந்த பருவதமலை எப்படி தெரியும். அங்கேருந்து பார்த்தாலும் அந்த கோவில் வழிபாட்டு தலம் தெரியும். அந்த காலத்தில் வந்து ஏதோ ஒரு எய்ம் பண்ணி தான் அந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு தெரியாது. அந்த கோவில் இங்கே இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரியறதில்ல. ரெண்டாயிரம் வருட பழமையான கோவில். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சிவ வழிபாட்டுத்தலம் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அது இங்கே மட்டும்தான், வேறு எங்கேயுமே கிடையாது. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த கோவிலுக்கு வந்து போங்க.
ரொம்ப பழமையான சிவ வழிபாட்டு தலம் தான் இது. பருவதமலையில் எப்படி மல்லிகார்ஜுன அலிபாரி அருள் பாலிக்கிறாரோ அவருடைய சிலைகளும் அங்கே வச்சுருக்காங்க. மல்லிகார்ஜுனுடைய சிலைகளும் அங்கே வச்சுருக்காங்க. இப்போது இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் முன்னாடி இருக்கிற அந்த அமைப்புகள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து இங்கே இருந்த மூலவரில் இருக்கிற இங்கே இருக்கிற நந்தி, இங்கே இருக்கிற உள்ளே இருக்கிற அம்மன் எல்லாருமே எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. இந்த இடம் மீன்ஸ்னால் இதுக்கு முன்னாடி இருக்காங்க. நான் உங்களுக்கு அது தெளிவாக சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன வழிபாட்டு தலமாக தான் பண்ணியிருக்காங்க. இப்போ இவ்வளோ பெரிய ஒரு ஏக்கர் நிலப்பரப்பு இருக்கிற கோவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இத்தனோண்டு இந்த செவத்துக்குள்ளே தான் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, சிறிய நந்தி. இவர் கண்டிப்பாக உள்ளதாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி கையிலேயே வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடலாம் போல இருக்கு இவரை. சிறிய நந்தி தான், சின்னது. அதுவும் சிதிலம் அடைஞ்ச நிலையில் வாயெல்லாம் உடஞ்சிருக்கு. ஒரு சிதிலம் அடைஞ்ச நிலையில தான் இருக்காப்புல இவர். இங்கே வந்து ஒரே ஒரு கல் தூண், அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் இந்த இடத்துல வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு வில்வ மரம், வில்வ மரத்தோட காட்சியளிக்கிறது. இங்கேருந்து நேராக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வழிபாட்டு தலம் அப்படி நேராக கருவறை தெரியும். எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கருவறைக்கு நேராக கொடிமரம் தான் இருக்கும். இந்த சிவ வழிபாட்டு தலம் பார்த்தீங்கன்னா கொடிம அந்த சிவ வழிபாட்டு தலம் வந்து பார்த்தீங்கன்னா கருவறைக்கு நேராக வில்வ மரம் வச்சுருக்காங்க. ரொம்ப பழமையான ஒரு சிவ திருத்தலம். கண்டிப்பாக நம்ம கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து ஸோ எல்லாருக்குமே வந்து நம்ம இதை ஷேர் பண்ணணும். பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திலே ரொம்ப ஒரு பழமையான ஒரு சிவ திருத்தலமாகவும் மாறும். மக்களுடைய வந்து பொருள் பாதிக்கலாகவும் இருக்கும். தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊருடைய தர்மகத்தா அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கோவிலோட தர்மகத்தா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலை வந்து ஒரு வழிபாடு தலமாக வந்து தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப் சாப்பாடெலாம் வச்சு படைச்சிட்டு இருக்காப்புல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற மூலவரை வெளியில் வச்சுருக்காங்க. அவரை போய் நம்ம பார்க்க போகிறோம், வாங்க போகலாம். இப்போ ஊர் பொதுமக்கள் மட்டும் தெரிஞ்ச சில நபர்கள் மட்டும் இந்த கோவிலுக்கு வந்து தினசரி வந்து பார்த்திங்கன்னா வழிபட்டுட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு கொடிமரம் இது மட்டும்தான் உள்ளே இருக்கிற அந்த கோவில் பார்த்த அமைப்பில் இந்த கோவில் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த இடம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிபாட்டு தலமாக இருக்குது. அப்பன் ஈசன் இங்கே வந்து வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர் இங்கே அருள் பாலிக்கிறார். பக்கத்தில் பாலமுருகன், இது பக்கத்தில் கருவுடை நாயகி, யோக கணபதி இங்கே இருக்காங்க. இவர் தான் வந்து உள்ளே இருந்த நந்தி ஈஸ்வரர். உள்ள கருவறையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இவர் தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே எடுத்து வந்து வச்சுருக்காங்க. இவர் தான் வந்து இரண்டாயிரம் வருட பழமையான சிவலிங்கம். பிரதோஷ வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நடைபெறுது. மற்ற நாட்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் வருட ஒரு பழமையான சிவன் தான் இவர். பார்த்துக்குங்க. ஊர் பொதுமக்களால் ஒரு இரண்டு இல்லை மூணு நபர்களால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து பராமரிப்பு பணி வந்து பார்த்திங்கன்னா தினசரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தீபம் போட்டு பிரதோஷம், பௌர்ணமி மற்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாலமுருகன் இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து அருள் பாலிக்கிறார். இவர் தான் வந்து முருகன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கருவுடை நாயகி. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவான் வச்சுட்டு கருவுடை நாயகின்னு சொல்லிட்டு ஒரு பேரோட இவருக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சிலை வச்சுருக்காங்க, கருவுடை நாயகி. இப்போ நம்ம போகிற இடம் பார்த்திங்கன்னா மிருகண்டா நதி நீர்த்தேக்க திட்டம்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு வந்து ஒரு டேம் ஒன்று வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலடைவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டேம்ல இருந்து தண்ணி அதிகமாக வந்தது. டேம் வர்றதுக்கு முன்னாடி தண்ணி அதிகமாக வந்த ஒரு காலகட்டத்தில் இந்த இடத்துல வந்து நிறைய வந்திருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலயே வந்து பார்த்திங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்கன்றதையும் சொல்கிறாங்க. இங்கே தான் வந்து இந்த நந்தி வச்சுருக்காரு இல்லைங்களா, இவர் வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிருகண்டா நதிக்கு நேராக இருக்காங்க. இந்த கோவிலோட பேருமே வந்து பார்த்திங்கன்னா மிருகண்டா நதி வெள்ளந்தாங்கி ஈஸ்வரர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காசிக்கு நிகராகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆறுகள் வந்து பார்த்திங்கன்னா காசிக்கு நிகராகவும் சொல்லப்படுகிறது. அந்த காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே கருங்கற்கள்லாம் வச்சு இந்த ஆறு மாதிரி வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. மக்கள்லாம் அந்த இடத்துல நடமாட்டங்கள்லாம் இருக்குது. எப்போதுமே இந்த இடத்துல தண்ணியே வடியாத ஒரு நிலையில தான் இந்த இடம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜமுனாமுத்தூர் மலைப்பகுதியிலேருந்து வர தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி. பாருங்கள், இதான் அந்த சிவ வழிபாட்டு தலம். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இவருடைய கருவறை தெரியும். பாருங்கள், அப்படியே ஜூம் பண்ணுறேன், அது தெரிகிறாரு பாருங்கள். இதுதான் அவருடைய கருவறை. இவ்வளோ நேரம் பார்த்த வீடியோவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லுடைய ஷார்ட் நான் சொல்கிறேன். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வருட பழமையான ஒரு சிவ திருத்தலம்னு நான் நிறைய முறை சொல்லிட்டேன். கண்டிப்பாக பருவதமலைக்கு வரவங்க இந்த கோவிலை கேட்டு எப்படியான்னு தெரிஞ்சு வாங்க. இவர் தான் அந்த நந்தி பகவான். கருவறைக்கு நேராக இங்கே தான் உட்காந்துருக்காரு. இது ஒரு லிங்கம் தான் பார்த்தீங்களா, ஆவுடை இதில் முடிஞ்ச நிலையில் இருக்குது இது எல்லாமே. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு பழமையான ஒரு சிவ திருத்தலம். கண்டிப்பாக மறக்காமல் எப்பயும் உங்களுக்கு சொல்கிறதான், ப்ளீஸ் உங்களால் வந்து ஒரு உதவி பண்ண முடியல, வெளியூரில் இருக்கோம், இந்த மாவட்டத்தில் இல்லாமல் வெளி மாவட்டத்தில் இருக்க என்னால் ஒரு உதவி பண்ண முடியல அப்படின்ற பண்ணுற நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை Shivan Adiyan அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலை நீங்கள் அணுகலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை சில பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சில நபர்கள் வந்து வழிபாட்டு தலமாக இருக்கிற ஒரு கோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பின்னடைவில் வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் நிறைய பேர் வந்து வழிபாட்டு தலமாக வந்து போகிற வழிபாட்டு தலமாக மாறுன்றதுக்கான உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நான் சொல்லலை. அப்போ ஈசனே வந்து நேரில் சொன்ன மாதிரி வச்சுக்கோங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.